ப்ரோ அதை நீந்தியே வரான் Bro.
வந்து ப்ரோ.
Marked a location.
போ ப்ரோ போ ப்ரோ. மேலே விட்டுரு ப்ரோ. ரெண்டு பேர் இருக்காங்க.
Watch out!
டெலிபோர்ட் கொடுத்தாரு.
அடிக்க முடியாதே.
அடிக்கலாம், படிக்கட்டுல தான் இருக்கான் ப்ரோ.
என்ன மட்டும் அடிக்கிறீங்க? விசில் மட்டும்
வழி விடுப்பா.
நவரு ப்ரோ.
ரிவைவ் பண்ணிட்டுக்கிறேன்.
ரெண்டு பேரும் அந்த செல்ஃபியை காட்டுக்கு எவ்வளோ அவசரப்படுறோம், அது ஒன்று தெரியுதா உனக்கு? வழியை அடைச்சிட்டு இருக்கேன்.
Thank you.
C
பரவாயில்ல.
எடுத்துட்டீங்க அப்போ.
எடுத்துட்டேன்.
விசில் கிட்ட இருக்கா?
மாலி போட்டு கொல்றேன்னு இருக்க ரெண்டு பேர்த்தையுமே.
ஃபர்ஸ்ட் இருந்தா தான் தான் விட்றேன் வரேன் பாய்.
வந்து ப்ரோ இங்க வா. ஏறு ஏறு ஏறு. நைஸ்.
அட எங்க எங்கிட்டே மாட்டாங்க.
அட கேம்பர் you
ஏமா கீழே ஆள் இருக்காங்க.
Awesome.
மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கான்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நான் தான் ப்ரோ இருக்கேன்.
இல்லை இல்லை ஆப்போசிட் எனக்கு தலைக்கு மேலே அப்படியே இருக்கான்.
வரீங்களா? அடிச்சிடலாம். யார் வருது? இல்லை ப்ரோ வரேன் ப்ரோ, அடிச்சிடலாம்.
இந்த வர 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 வெயிட் பண்ணுங்க. ஃபேன் பை அங்கே இருக்கு, வாங்க வா வா வா. அவன் திருச்சி ஓட போகிறான்னு நினைக்கிறேன். திருச்சிக்கு ரிங் பில்டிங் ரிங் Building பார்த்துருங்க.
Awesome.
ரிங் ப்ரோ சமரடி நந்த ப்ரோ.
ப்ரோ ரெண்டு பில்டிங் குதிச்சிட்டான்.
அந்த அழுத்தா அழுத்தாது அழுத்தாது அழுத்தாது.
ப்ரோ
துக்கு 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 துக்கு.
கமெண்ட் பண்ணிடுவோமா?
ப்ரோ ரெண்டு பில்டிங் கீழே குதிச்சிட்டான். நான் பண்றேன், எனக்கு கவர் மட்டும் வேணும்.
Thank you.
Malt அடிக்கிறானு வந்து போங்க.
புரிஞ்சே இருந்தா
இந்த ஒருத்த ஒரு பாட்டு ப்ரோ, அடி ப்ரோ.
Awesome.
Shopping building டாப்பில் இருக்கான் தெரியுதா ப்ரோ?
போலாம் ப்ரோ.
ஆ இரு ப்ரோ இரு ப்ரோ. தெரியாது ப்ரோ. மேலே இருக்கு ப்ரோ. ஒருத்தன் அமுத்தி விட்டுறேன் ப்ரோ.
வாங்க ப்ரோ மேலே போகலாம். மேலே இந்த குசா ஒருத்தன்
வெயிட் பண்ணு. ஒரு ஒரே செகண்ட் ஒரே செகண்ட் ஒரே செகண்ட் ஹீல் பண்ணிட்டு ப்ரோ.
இந்த பக்கி பக்கத்தில் ஒருத்தன் டீமேட்ஸ் வரணும்.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
மேலே நிப்பாட்டுறான், இங்கே உள்ள தூக்கிட்டு இருக்கான். இல்லை கீழே போகிறவாங்க. ஏ நான் தானே அழுத்திட்டு இருக்கேனே.
Awesome. Awesome.
இந்த பக்கி பக்கத்தில் படுத்துருக்க வருமா?
அவன் போயிட்டான் ப்ரோ. ரைட் எடுத்துட்டான்.
இல்லையே, பக்கி அங்கே தானே இருக்கு.
உள்ள இருக்கானுங்களா? அப்ப
தெரியலையே.
பக்கெட் எவனும் இல்லை ப்ரோ. இங்க மூக்கு தான்
வா நான் அங்க போறான் பாரு, இங்க போறான் பாரு,
Watch out!
இருக்கு.
முன்னாடி அங்க போறான் பாரு, தாவிட்டு போய் அடிங்க. வா ப்ரோ.
ஒரு நிமிஷம் ப்ரோ.
போறான் ப்ரோ.
ப்ரோ சல்ஃபரி வைக்கிட்டு இருக்கு பாருங்க, எடுத்துக்கோ.
ஆ இருக்கு.
போடு ப்ரோ போடு.
ஆ மரத்து பின்னாடி இருக்கான் பாருங்க. அவ்வளோதான் வாங்க.
என்னடா பேரு?
அவனுங்க
புரோக்கன்
ஜாக்.
ஓகே.
ஜாலியா ப்ரோ. புல்லட்டே இல்லை ப்ரோ என் பொட்டியில்.
என்ன ப்ரோ?
இந்த மீன் வேணாமா ப்ரோ? மீன் வேணான்றாங்க.
ப்ரோ எங்க போறது?
அப்படியே வா பேரு
ப்ரோ. தனியா போயிட்டு இருக்கிறேன் ப்ரோ. வரவே இல்லை.
ஆ படுத்துட்டு இருக்கிறான் பாரு அவன்.
கார்த்தி.
வரோம் வரோம் வரோம்.
Awesome. Marked a location.
யார் செல்ஃப் ஃப்ரீ வச்சிருந்தா ப்ரோ? நீங்கள் தானா?
செல்ஃபி இல்லை ப்ரோ.
எனிமி ப்ரோ, எனிமி வச்சிருந்தான்.
ஆ நான் தான் நான் தான்.
அவன் நடத்திட்டீங்க, அவன் நடத்திட்டீங்க. எனிமி இருந்தான், நடத்திட்டீங்க.
Thank you.
Selfie வச்சிருந்தான்.
ம்
இரு ப்ரோ இரு, நான் மீன் மாத்திட்டு வந்துடுறேன். வந்து ப்ரோ மீன் மாத்தி ஃபியூல் கம்மி ஆயிடுச்சு.
ஒருத்தர் ப்ரோ நீங்க
இருங்க போட முடியல, மேலே வந்தா போட முடியுது.
ஏ இங்கேயே இருக்காங்க பாரு. அங்கேருந்து பார்த்தா வியூ இருக்கும் பாருங்க. இன்னும் ப்ரோ இத்தனை கார் சொல்லி இருக்கானுங்க.
ப்ரோ அந்த மலை மேல இருந்து பாரு.
இந்த ஸ்குவாடோஸு
என்ன
மலையில அடிக்க சொல்றாரு.
இந்த தோப்பில் படுத்திருக்கான் பார்த்தீங்களா லெஃப்டில் ப்ரோ.
மலையில அடிக்க சொல்றாரு ப்ரோ.
ம் ஹிட் கொடுத்தேன் bro ரெண்டு ஹிட்.
Marked a location.
Sir.
அடி எங்கள் வீட்டுக்கு இல்லைனாக்கா ரைட்டு ப்ரோ. நீங்கள் இரு ப்ரோ, நீங்கள் இரு ப்ரோ. பிரவீன் ப்ரோ நீங்கள் இருங்க.
ம் ஓகே.
நான் வரோம் அங்க.
நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க.
இன்னொருத்தனை ஹெட் ஷாட்டு.
வரா வரா ஒன்னாத்தா.
குவார்டர்ஸ் ஒருத்தர் இருக்கான்.
ஐஸு
அவனுக்கு ஒன் ஹெச்பி இந்த வீட்டில்.
Watch out!
மாலை போடு, அந்த மூலையில் மாலை போடு ப்ரோ. இங்கே மாலை போடு, knock ஆயிரும்.
Marked a location.
என் வீட்டுக்கு இல்லையா?
ஆமாம்.
しまった。
bro கீழே வாங்க.
ஏய் நான் சா நான் ஆட்டோ ரிவைக்கிறேன், ஆட்டோ
ப்ரோ எங்க தெரிச்சா அவனா?
என் வீட்டுக்கு இல்லை இந்த என் வீட்டுக்கு இல்லை இந்த என் வீட்டுக்கு இல்லை.
ரிவைக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே.
ரெண்டு பேர் இருக்கிறானுங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னும்
ம் முடிஞ்சு.
அவ்வளோதான் முடிஞ்சு ப்ரோ. பாடா புதுக்கு நாம வச்சிருக்கேடா.
அதான் ஒருத்தனை பார்த்தா இன்னொருத்தன்
Awesome.
இவனு தான் ப்ரோ அங்கே லூட் எடுத்துகிட்டு வந்துருக்காமனுங்க ப்ரோ.
எடுத்துட்டான்.
என்ன மறுபடியும் ரிச்சில் மீன் நேரா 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 அப்படியே நேரா வாங்க.
எங்க எங்கள்கிட்டயா?
அப்படியே ப்ரோ நம்ம கிட்ட தான் ப்ரோ. இந்த டெத்தை தான் ரெண்டு புடு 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 புடு.
ஆ பார்த்துட்டு பார்த்துட்டு.
பார்த்துட்டேன் ப்ரோ, பார்த்து
ஏ வேற மாதிரியா?
இவன்
ஒன்று
ஏ
இருக்கீங்க
கொடுத்தேன்.
ப்ரோ செல்ஃப் ரிவே இருக்கு ப்ரோ, எடுத்துக்க ப்ரோ.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ப்ரோ.
செல்ஃப் ரிவே கொடுக்குதுரே வராடே.
ஒரே ஸ்பேர்ல ரெண்டு பேரும் கேட்டாங்க ப்ரோ.
ஒரு புது மீன் இருக்கு மாற்றிக்கோங்க.
ஒரே ஸ்பேர்ல நான் கேட்டேன் எனக்கு. சரி ப்ரோ, நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்
அதுவுமே புது மீன் தானே. வந்து
ஆமாண்டா. சரி பிலீவ் பண்ணிக்க.
இதில் எது நம்ம மீன்?
டேய் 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 டேய்.
ஃபன் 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 ஆ நான் பார்த்துறேன், நான் பார்த்துறேன்.
நான் செல்ஃபி வைக்கிறேன்.
அது full
அடிங்க பாருங்க.
full eight அவனுக்கு, full eight, full eight.
team. நீ cover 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 போய் கவர் போ. ஃபுல் டீம் இல்லை, full team full team Nandu bro, full team cover போங்க நந்து ப்ரோ.
நான் ஹீல் ஆகிக்கிறேன் ப்ரோ.
ப்ரோ. நான் இங்க இருக்க செல்ஃபில் இருக்கா உங்கள்கிட்ட?
இல்லை ஆயிட்டு ஆயிட்டு.
வாங்க வாங்க, சரி ஹீல் பண்ணிட்டு வாங்க.
Awesome.
குடிச்சா
இன்னும் ஒருத்தர்
அவனையும் பார்த்துட்டேன்.
ரவுண்ட் அடிச்சு பாரு.
ஆம்.
பாம்பு ப்ரோ, அது பத்துன்றது.
ப்ரோ இருக்கான்.
பின்னாடி பின்னாடி பின்னாடி
ஏ பின்னாடி கவர் பண்ண. ஆ ஓகே.
இரு, ஸ்மோக் போடுறேன்.
ஏ யாரோ ஒருத்தர் மீன் எடுத்து ரவுண்ட் அடிக்கணும். ஸ்மோக் ஃபேன் ஃபேன் பாய் ப்ரோ, அவர் கூட தெரியல, ஒன்றும் தெரியல.
நான் எங்கே இருக்கேன்? எங்கே இருக்கேன்? எங்கே இருக்கேன்? இல்லை இல்லை, நான் பார்த்துறேன் நான் பார்த்துறேன் நான் பார்த்துறேன் நான் பார்த்துறேன்.
முன்னாடி
எயிட்டி டைரக்ஷன்ல எயிட்டி டைரக்ஷன்ல அடிச்சான்.
Marked a location.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். வண்டி எடுக்கிறான் அவன்.
முன்னாடி தான் அடிச்சான்.
வண்டி எடுத்துட்டான். ஓடுறான் ஓடுறான் ஓடுறான்
அங்கே எடுத்து தருவான்.
Thank you.
ஓடுறான் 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 ஓட்ட ஓட்டான். ஓப்பன்
செல்ஃப்
நாக்கு எடுத்துக்கிற போறான் ப்ரோ.
நிற்கிறேன் நான்.
இருக்கு பாருங்க, அதில் உள்ள எடுத்து எடுத்துக்கோங்க. அதை
நான் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன்.
என்கிட்ட செல்ஃபியில் இருக்கு, ஃபர்ஸ்ட் மீன் இருக்கு, என்கிட்ட
இப்போ எல்லாத்துலேயும் செல்ஃப் இருக்கா?
செல்ஃப் இப்போ என்கிட்ட இல்லை, என்னோட யூஸ்.
இருக்கு. ஓகே
இவனுக்கு யாரா வச்சுருந்தானுங்கன்னா எடுத்துக்கோங்க. இவனுக்கு யாரும் என்ன வச்சுத மாதிரி தெரியல.
ப்ரோ, இங்கே ஒரு தடைச்சா நான் எங்கே ப்ரோ? ஒருத்தன் ஒரே ஒருத்தன் தான்.
யார் ப்ரோ இந்த ரிஜில் தானே
போலாமா?
ஆமாம், இருக்கு.
கேட்குறீங்க? இந்த ரிஜில் கார் எடுத்துகிட்டு விட்டான். நான் லாஸ்ட்டாக ஒரு நாக்கு வச்சு நம்ம டீம் நாக்கு வச்சாலும்
ஆ ப்ரோ ப்ரோ
நம்ம ப்ரோ வா ப்ரோ, வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
அவன் கார் வச்சு ஓட்டான். B G M I bro, Vinod Pandi bro hi.
ஏ பூ மாதிரி இருக்கான்.
என்ன நாக்கு வச்சான் பாரு, அவனை புடி.
அவன் கார் எடுத்து இதோ இந்த ஷாக்கில் இருக்கான், வரீங்களா?
இங்கிட்ட இருந்தானே ப்ரோ அடிச்சான்.
ஓட்டான் ஓட்டான். இந்த ஷாக்காண்ட ஓடுறான், அந்த
ம் ம் இந்த இதுலேருந்து
Marked a
ஷாக்காண்ட இருப்பான்னு நினைக்கிறேன்.
அடிச்சான்.
location.
லாஸ்ட்டாக வண்டி இங்கே தான் பார்த்தேன்.
இதோ இங்கே
இங்கே தான் இருக்கான் பாருங்க.
இங்கே தான் போட்டு விட்டான்.
இந்த ஷாக்குள்ள உட்காந்துருக்கான் பாருங்க.
அந்த சாக்குலையா? சரி நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்.
ஆமாம், வாங்க உங்கள்
ஆமா இருக்கா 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 இருக்கா.
உங்கள் கையில் அடிங்க வாங்க.
ரெண்டு நேடு போடு ப்ரோ.
ம்
இரு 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 சர்ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி இருப்போம்.
இல்லை வாடி.
நீங்க ரவுண்ட் அடிங்க ரவுண்ட் அடிங்க.
ஓடு ப்ரோ. என்ன ப்ரோ ஒரு டைமிங்கில் ரேடு போட தெரியல.
ஏய் எப்படிடா
Awesome.
Bro நேடு
சர்ப்ரைஸ் உங்களுக்கு
பாவடா
உள்ளே விழுந்துச்சு ப்ரோ.
போடுறானா?
பவாடா
பாவாடை.
இங்கிட்டு இந்த வீட்டில் வண்டி நிற்கிது. இந்த பைக்காரன் கிளம்புறா பாருங்க நந்து ப்ரோ.
முன்னாடி வண்டி ப்ரோ.
ஆ ப்ரோ
வா ப்ரோ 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 ஓட்டு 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 ஓட்டு.
இல்லை அவங்க எடுக்கிறான் அப்புறம் வாங்க நம்ம போய் எடுப்போம். எல்லாத்தையும் கில்ச்சர் பண்ணுவோம்.
வாப்பா பிடிக்கிற பாரு. நாங்களும் எப்படி கன்ஃபார்ம் பண்ண பாத்தியா?
Awesome.
அதை வர்றான்.
போகிறான் பாருங்க, வெப் ஷூட்டர் போட்டு போகிறான் பாருங்க.
ஆமா வச்சு போட்டான்.
ம்
ஏய் புதுக்கண்ணு
Train bro Train bro
Our vehicle is smoking.
தலைவா
பாரு ப்ரோ, முன்னாடி
எங்க ப்ரோ? சார்
மரத்துல பாரு Bro.
Awesome.
வா ப்ரோ.
இரு ப்ரோ,
ஓட்டு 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 இஷ்டம் ஓட்டு ப்ரோ.
நான் ரூல்ஸ் போட்டு
ஐயோ
அடி ஃபேன் பாய்.
அழுத்த ப்ரோ.
ஸ்மோக் போடு ப்ரோ.
சரி நான் ஆங்கிலத்தை வேடிக்கை பார்த்துட்டு நான்.
Awesome.
ஸ்மோக் யார் நம்ம போட்டது அது?
என்ன ப்ரோ அவனை மீனை போட்டு ஃபன் பண்ணலாமா?
ஒரே ஒருத்தர் லாஸ்ட்டு.
மீனை மீனை போட்டு ஃபன் பண்ணலாமா?
ஆ ஆளுக்கு ஒரு மீன் ப்ரோ. உனக்கு ஒரு மீன் இருந்தால் எடுத்துக்கோங்க.
ஆ என்கிட்ட என்கிட்ட ஒன்று இருக்கு, என்கிட்ட ஒன்று இருக்கு, அப்படின்னா இருக்கு.
அவுட்டர் சரத்தை போகிற ஆளுக்கு ஒரு மீன் எடுத்துக்கோங்க. பபுள் பபுள் போட்டு அடிப்போம். ஓப்பன் ஜோன் தானே.
அதான் இங்கே இங்கே பார்த்துட்டு பார்த்துட்டேன். இங்கே இங்கே முன்னாடி.
Watch out.
இரு ப்ரோ, கிட்ட வர ஒன் டூ த்ரீ சொல்லி அடிப்போம். வெயிட் பண்ணுங்க.
பப்புள் போடு,
ஓத்தரா அடிங்க. ஓத்தரா ஓத்தரா அடிங்க ப்ரோ.
பப்புள் போடு.
அப்போ தான் ப்ரோ பறந்துட்டு இருப்பான்.
ஆ ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா நான் அடிச்சிட்டேன்.
நான் அடிக்கிறேன். ஆ அடுத்து இப்போ வரேன் அடிங்க.
அது டைம் வரணும்ல.
டைம் வரணும்ல, வந்தோடனே ஒருத்தர் சொல்லிட்டு அடிங்க,
அந்த வரைக்கும் போவோம் போவோம்.
நான் நான் அடிக்கிறேன் நான் அடிக்கிறேன் நான் அடிக்கிறேன் நான் அடிக்கிறேன்.
ஆ
சொல்லிட்டு அடிங்க, வேஸ்ட் ஆகும்.
ஐயோ.
நான் தான் அடிக்கணும்னு சொல்றேன்.
நானே
சரி, இதுல லைஃப் குறையுமா?
ஆஹா சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணுறதா?
லைஃப் குறையாது.
அவன் புல்லட்டுக்கார சுத்துங்களேன், என்னதான் பண்ணுறான் பார்ப்போம்.
நானு
யார் இது வண்டியில வந்து முட்டுறது?
அந்த ஆறு நந்து ப்ரோ மீனை கொண்டாது நீ தான். அவன் மண்டை குழம்பி பித்தமாக பார்த்து ஒரு நேரத்துல எங்கடா அண்ணாந்து பார்த்தா
Kangaraj K S subscribe to the channel.
ஐயோ இருடா இருடா இருடா.
எத்தனை பேர்ரா வண்டியை சுத்துறீங்க?
நான்
பாவம் ப்ரோ.
அவன் புல்லட் காலி பண்ணு ப்ரோ.
ஓப்பன் சொல்ல மாட்டினா அடிக்க அடிக்காதீங்க, கல்ல அடிக்காதீங்க, பலூனில் மட்டும் அடிக்க. அவன் புல்லட்டு காலியாகட்டும், என்னதான் பண்ணுறான் பார்ப்போம்.
அவ்வளவுதான், அடுத்த கண்ணு போயிடும் பாரு.
ஐயோ,
அவன் அவுட்டர் ஜோனில் சூசைட் பண்ணில பண்ணிட்டோம் ப்ரோ.
அவட
க கல்லை மட்டும் அடிக்காதீங்க ப்ரோ.
அவன் ஃபுல் ஃபுல் புல்லட் காலி பண்ண வைங்க சரியா?
மீன் மீன் கருகு போது போல.
உன்னை நம்ம துரத்த வைக்கலாம்.
நீங்கள் பக்கத்தில் வராதீங்க.
என்னோடது கறக்குது.
ஆ பக்கத்தில் வராதா, லாங்கில் இரு.
நாங்க போயிட்டு
டைம் முடிச்சுட்டு கிடக்குறவன்
என் மீன் என் என் மீன் ட்ரையாக போகுது, ட்ரையாக போகுது. நான் இந்த பக்கம் வரேன், யாராவது பிக்கப் பண்றீங்களா? ஃபேன் பாய் உன் மீன் போச்சு ப்ரோ.
அரே கிறிஸ் ப்ரோ Thanks சரியா, lovable support bro, thanks three ஆசன் bro. வாங்க வாங்க கிறிஸ் ப்ரோ.
ஏன் அவன் அந்த மீன் அந்த மீன் போச்சு ப்ரோ சரியா?
ஐயோ, இதுல ஃபியூல் இல்லையே.
இங்கதான் வரான்.
எடுத்துட்டேன், பேக்ல எடுத்துட்டேன்.
எங்கடா சொல்ற?
அவனே சரண்டர் ஆயிட்டா. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்க.
என்னையே தான் சொல்றான்.
ப்ரோ அவ்வளவுதான், பாவம் ப்ரோ அவன்.
விட மாட்டா, வெயிட் பண்ணுங்க.
இதை மாதிரிலாம் நான் மாட்ட மாட்டேன் ப்ரோ. நேடு பிடிச்சி நானும் செத்துருவேன் ப்ரோ.
ஐயோ ஐயோ ஐயா, என்னை கூப்பிடுங்க.
வா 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 வா.
போங்க. இதுல ஃபியூல் இல்ல.
ஏ பாத்துட்டா, என்னைய பாத்துட்டா.
போடு ப்ரோ.
ப்ரோ என்னது ஃபியூல் காலி?
அப்படியே நில்லுங்க, மீன்லேயே நில்லுங்க, மீன்லேயே அப்படியே நில்லுங்க, இறங்காதீங்க.
ஆஹா இறங்கிடுச்சு. ஃபேன் பாய் வா ப்ரோ, நந்து ப்ரோ வா ப்ரோ, சுத்துறான் ப்ரோ வா ப்ரோ.
எந்த முடிய போகுது.
சரி வராரு. வா வா வா.
அரிங்
கேரிக்கே ரோசா சுத்து ப்ரோ. எல்லாம் மரத்தில் நில்லுங்க ப்ரோ. என்னதான் பண்ணுறா பாப்போம்.
கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாமா? பெரிய மரத்துட்டு போய் நந்து ப்ரோ. இது நம்மள நம்மள பார்க்கல.
ம்
இந்த இந்த மரத்துக்கடியில போய் இந்த மரத்துக்கடியில
பார்த்துட்டாங்களா?
போகாதீங்க, என் Devil Gaming sound கேட்கும்.
போய். ஆ இந்த மரத்துக்கடியில இல்லை. ஆஹா பச்சை மரம் பச்சை மரம் இல்லை. இரு நம்மள பார்க்கல நம்மள பார்க்கல. இரு
ஆ வாங்கிட்டு போயிட்டா. இரு, ஒரு
பபுல மட்டும் அடிச்சு வரும்.
அவன் என்னமோ பண்றான்.
ஆள்ல விட்டு பேசு ப்ரோ, ஆள்ல விட்டு பேசு ப்ரோ.
சரி நான் பேசுறேன்.
அதெல்லாம் போட்டிருக்கேன், பேசலாம்.
Hello bro, hello hello bro, can you hear me? Hello, team up, team up bro, team up. Don't don't. அது மீன் பெட்ரோல் இல்லடா டேய்.
அக்கௌண்ட்டை பேன் பண்ண வரி பண்ணிட்டாரு ப்ரோ.
அவன் புல்லட் காலியாச்சா இல்லையா?
அவன் புல்லட்ல கலைச்சுன்னு நினைக்கிறேன்.
கம்மியா வச்சிருக்கான் போல, அதான் சுடாம வச்சிருக்கான்.
அந்த ஒரு சும்மா ரெண்டு ஒரு பக்கம் நிக்க.
பிரவீன் ப்ரோ உனக்கு புல்லட் போட்டு வா ப்ரோ. உனக்கு புல்லட் போடு ப்ரோ பிரவீன் ப்ரோ.
வேணாம் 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 வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
உனக்கு
வேண்டாம் வேண்டாம்.
அவன் புல்லட் காலி பண்ண வைக்கணும்.
வேணாம் வேணாம், புல்லட்லாம் போடாத ப்ரோ.
ஸ்னைப்பர் தானே வச்சுக்கிறான் இன்னொன்னு.
ம்
ம்
சூப்பர். ஏர்ல மட்டும் புல்லட் காலி பண்ணிடு. இரு நான் சும்மா இது பண்றேன்.
ஃபன் பை அவ்வளோதான். இறங்கிக்க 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 ஃபன் பை.
மேலே பத்து சுட்டு விட்டுருக்கேன்.
படுத்துரு படுத்துரு. ஏ அவுட்டர் சைடு
அவுட் ஆஃப் போய்
ப்ரோ ஜோனுக்கு வர்றான், அவுட்
போறேன்.
சாவறான்.
ஹவுஸ் வர்றான்.
ஏய் அரே பாய், அரே பாய், அரே பாய், அரே பாய்.
அவுட் ஆஃப் போயிட்டானா?
We are number one.
போடா ப்ரோ,
அவுட்டர் சைடு ஓடி போய் சாப்பிட்றேன் போகிறேன்.
பாவம் ப்ரோ, அவனை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டீங்க ப்ரோ. அவனை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவனை.
சுகுமார்
ஐயோ ஐயோ கேமா நிச்சயம் பண்ணிட்டு போயிடுவான் ப்ரோ.
போய் சாவறான்னு போயிட்டான் ப்ரோ, போயிட்டான் ப்ரோ.
அவன் அவன் நினைப்பான் இனிமே கடைசியாலா மட்டும் இருக்க மாட்டான். அவன்கிட்ட மீன்ல எனர்ஜி தான் இன்னும் நேரம் ஏதாவது ஃபன் பண்றீங்களா?
ஐயோ ஐயோ.
பாவையா அவன் என்ன ப்ரோ பண்றான்?
நாளைக்கு கண்டென்ட் ரெடி பண்ணிட்டீங்க.
ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு ப்ரோ, அவ்வளோதான்.
விளாட்டு கேமே விளையாடு.
சத்தியமா கைஸ் நான்லாம் நேடு பிடிச்சி கைஸ், இதெல்லாம் மாட்டேன். நேடு பிடிச்சி செத்து போயிடுவேன்.